ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 158வது பாடல், பொதுமகளிர் மீதுள்ள ஆசை அற திருவடியை பெற வேண்டி பாடியது. அரிசன வாடை சேர்வை குடித்து பலவித கோல சேலை உடுத்தி அலர்குழலோதி கோதி முடித்து சுருளோடே. அமர் பொறு காது கோலை திருத்தி திருநுதல் நீவி பாலித பொட்டி அகில் புழுகார சேறு தனத்தி அலர்வேலின் சுரத வினோத பார்வை மையில் தருள கலார தோடை தரித்து தொழிலிடு தோளு கேரவர் திளைஞோர் மார் துறவின சோர சோர நகைத்து பொருள் கவர் மாத காசை அழைத்து துயரறவே பொற்பாதம் எனக்கு தருவாயே. கிரி அலை வாரி வாரி தூரர ரத்த புணரியின் மூழ்கி கூலி கழிக்க திறனவை வேல்பு தேரில் பிழைக்க தொடுவோனே. கெருவிக கோல பாரதனத குரமகள் பாத சேகர சொர்க்க கிளி தெய்வ யானை கேபுய வெப்பை தருவோனே. பரிமலர் நீப தாரோடு வெற்றி தொடை புனை சேவ கேதன துத்தி பனியகல் பீட தோகை மயிர் போர் பரியோனே. பனிமலரோடு சேருகளித்து ககனமலாவி போய் வருவெற்றி பழனியில் வாழ்போர் கோமல சக்தி பெருமாளே. துறவின சோர சோர நகைத்து பொருள் கவர் மாதர் காசை அளித்து துயரறவே பொற்பாதம் எனக்கு தருவாயே. பனிமலரோடு சேலுகளித்து ககனமலாவி போய் வருவெற்றி பழனியில் வாழ்போர் கோமல சக்தி பெருமாளே. பழனியில் வாழ்போர் கோமல சக்தி பெருமாளே. பழனியில் வாழ்போர் கோமல சக்தி பெருமாளே. பெருமாளே பெருமாளே இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். மலைகளிலும் அலைகடலிலும் இருந்த சூரர்களின் உதரக் கடலில் மூழ்கி பேய்கள் மகிழவும் தேவர்கள் ஈடேறவும் ஒளியும் கூர்மையும் பொருந்திய வேலாயுதத்தை விடுத்து அருளியவரே, அழகிய ஸ்தனங்களை உடைய வள்ளி அம்மையாரின் பாதங்களை சூடிக் கொண்டவரே, விண்ணுலக மங்கை கிளி போன்ற இனிய மொழிகளை உடைய தெய்வயானை அம்மைக்கு மலை போன்ற தோள்களை தருகின்றவரே, நல்ல வாசனை உள்ள கடப்ப மலர் மாலையையும் வெற்றி மாலையையும் அணிகின்ற சேவல் கொடியினரே, பாம்பை அஞ்ச செய்கின்ற மயிலை வாகனமாக கொண்டவரே, குளிர்ந்த மலர்களுடன் கூடிய ஓடைகளில் சேலை மீன்கள் களிப்புடன் துள்ளி குதித்து உலாவவும், வெற்றி நிறைந்த பழனி எம்பதியில் வாழ்கின்ற அழகும் இளமையும் உடைய ஞானவேல் ஏந்திய பெருமிதம் உடையவரே, வாசனை நீரில் குளித்து அலங்காரம் செய்து கொண்டு நல்ல புடவையை உடுத்தி கூந்தலை கோதிவிட்டு மலர் முடிந்து காதுகளில் காதோலை பொன்னில் அணிந்து நெற்றியில் பச்சை கற்பூர திலகம் தரித்து அகில் புனுகு சந்தனம் முதலிய வாசனைப் பொருட்களை அலங்கரித்துக் கொண்டு புன்னகை புரிந்து இளைஞர்கள் முதல் துறவிகள் வரை செல்வத்தை கவருகின்ற பொதுமாதர் மீது ஆசை வைக்கும் துன்பம் தீர உமது திருவடி கமலத்தை அடியேனுக்கு தந்தருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். முருகன் அடியார்களை ஆதரிக்க எழுந்து வரும்பொழுது முன்னெச்சரிக்கையாக முருகன் வருகிறான் என்று சேவல் கூவி இன்பத்தை தரும். சேவல் வணங்கத்தக்க பெருமையுடையது. சேவலை காணும் பொழுது முருகா முருகா என்று துதித்து கும்பிட வேண்டும். வேல் என்பது ஞானம். ஞானம் ஒளியுடையது, கூர்மையானது. ஞானம் என்பது இருள். ஞான ஒளி கூர்த்த மதியையும் உண்டாக்கும். கூர்த்தமை ஞானத்தால் என்று கூறுவர். பழனி ஆண்டவரே, மாதர் ஆசை அற நின் பாதமலரை தந்தருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் அஞ்ஞானம் விலக ஞானம் பெற ஞான தண்டாயுதபாணியான முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ. முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.